என் அன்புக்குரிய தேவனுடைய ஜனங்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவருடைய நாமத்திலே வாழ்த்து சொல்கின்றேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அருமையான வசனம் யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். யோபு அவனுடைய வாழ்க்கையை பாருங்க, படாத பாடு, சரீரம் முழுவதும் வேதனை, பிள்ளைகள் அத்தனை பேர் இழந்து போனான், எல்லா சந்தோஷம் சமாதானம் அத்தனை இழந்து வேதனையின் உச்சக்கட்டத்தில் அவன் தவித்து கொண்டிருந்தவன். அப்படிப்பட்டவன் சொல்லுகிறான், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. இன்றைக்கு எல்லாம் போச்சே, என் பிள்ளை போச்சே, என் வேலை போச்சே, என் சமாதானம் போச்சே, என் குடும்பத்தில் ஒன்றுமே இல்லையே, கண்ணீரோடு யாரெல்லாம் கதறி கொண்டிருக்கிறீர்கள், கர்த்தர் அதே ஆசீர்வாதத்தை யோபுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். சின்ன வார்த்தை, ஒரு சிறிய அளவு ஆலோசனை, தயவு செய்து உங்களுடைய கண்ணீரை துடைத்து கொள்ளுங்க. யோபுக்கு செய்தவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? யோபு அந்த கஷ்டமான நிலைமையில் அவன் என்ன செய்ய, அவனுடைய நம்பிக்கை எப்படி இருந்தா பாருங்க. யோபு பதிமூன்று பதினைந்தில் அவன் சொல்லுகிறான், என் ஆண்டவர் என்னை கொன்று போட்டாலும் கூட அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கஷ்டம்னு சொல்கிறீங்க, துன்பத்தின் எல்லையில் இருக்கிறேன்னு சொல்கிறீங்க, எல்லாம் போச்சுன்னு சொல்கிறீங்க, அந்த நிலைமையில் ஆண்டவரை தேடுறீங்களா? அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறீங்களா? அதான் முக்கியம். கர்த்தரை நம்புங்கள். அடுத்தது பாருங்க, யோபு இருபத்தி மூன்று பத்தில், அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். எனக்கு சோதனை, எல்லா பக்கம் சோதனை, சோதிக்கப்படுகிறேன், ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, என்னவா இருப்பேன்? நான் பொன்னாக விளங்குவேன். பொன் பாருங்க, வெள்ளி அல்ல, பித்தளை அல்ல, பொன்னாக விளங்குவேன். அவனுடைய நம்பிக்கை அப்படி இருந்ததுனால என்ன நடந்தது பாருங்க. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டில் இப்போ சொல்லுகிறான் பாருங்க, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது. யோபு கர்த்தர் என்ன செய்தார்? எல்லா சிறையிருப்பு வியாதியெல்லாம் போச்சு, புது சரீரம், பிள்ளைங்கள்லாம் கொடுத்தாரு. நாலு தலைமுறை பிள்ளைங்களை அனுபவிக்கும்படி, சந்தோஷமாக இருக்கும்படி ஆண்டவர் அனுகிரகம் பண்ணினார். அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்ம மத்தியில் இருக்கிறார். இன்றைக்கு நம்ம மத்தியில் இருக்கிற அதே ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை துடைக்க வந்திருக்கிறார். இன்னைக்கு கண்ணீரோடு இருக்கிறீங்களா? எல்லாம் போச்சு, வியாபாரம் போச்சு, எல்லாம் போச்சு என்று சொல்லி அழுகியும் கண்ணீருமா குடும்பமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்கள் மத்தியில் இருக்கிற அவரை தேடுங்கள். அதான் பாருங்க, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். அதுதான் செய்யணும்.
ஆண்டவரை நம்புங்க பிரியமானவர்களே. இப்பொழுது ஆண்டவரே, யோபுவை ஆசீர்வதித்த தேவனே, என்னையும் ஆசீர்வதி. இந்த பொல்லாங்கு நின்று, இந்த கஷ்டத்தை நின்று, இந்த எல்லா இருளின் சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றும். என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ணுவீங்களா? வாங்க ஜெபம் பண்ணலாம். கர்த்தர் இப்போ உங்களை விடுதலையாக்குவார். யோபுக்கு செய்தவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? அதே ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். விசுவாசம், விசுவாசம், விசுவாசம். நம்புங்க. கர்த்தரை நம்பி முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுவீங்களா? உங்கள் கஷ்டத்தெல்லாம் கர்த்தர் மாற்றி யோபுவை போல ஆசீர்வதிக்க போகிறார். ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, யோபுக்கு எவ்வளவு நம்பிக்கையை கொடுத்தீர். எல்லா கஷ்டங்களின் எல்லையின் மத்தியிலே நான் நம்பியிருக்கிறவர் என்று உம்மை பற்றி கொண்டான். ஆண்டவரே, சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொன்னான். அவர் எனக்கு ஒன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன்னு சொன்னான். இந்த உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த நம்பிக்கையை தாரும். யார் யார் கண்ணீரோடு இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு, எனக்கு ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகிறார்களோ, பிள்ளைகளை இழந்திருக்கிறாங்களோ, நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்களோ, இன்றைக்கு ஒரு புது நம்பிக்கையை தாரும். உம்மிடத்தில் வந்த யோபுக்கு ஆண்டவரே அத்தனை ஆசீர்வாதத்தை கொடுத்தது போல இந்த பிள்ளைகளை ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரங்களை வையும் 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 அப்பா. அவருடைய கண்ணீரெல்லாம் ஆனந்த கண்ணீராக மாற்றும். தலைகீழாய் அவருடைய கண்ணீரை எல்லாம் மாற்றி சந்தோஷத்தினால் சமாதானத்தில் நிரப்பு சுவாமி. நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஒரு ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
நிச்சயமாகவே முடிவு
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ரெண்டே நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.